ரூ.6.5 லட்சம் சம்பளம், பிரபல ஐடி நிறுவனத்தில் சூப்பர் வேலை, அக்டோபர் 3 கடைசி நாள். சென்னையிலும் பணி. முன்னணி ஐடி நிறுவனமான உள்ள விர்ச்சுசா இருந்து சாப்ட்வேர் இன்ஜினியர் மற்றும் சாப்ட்வேர் டெஸ்டர் பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பம் செய்ய இன்று கடைசி நாளாகும். பணிக்கு தேர்வாகும் நபர்களுக்கு ரூ.5 லட்சம் முதல் 6.5 லட்சம் வரை சம்பளம் வழங்கப்பட உள்ளதோடு, சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், புனே உள்ளிட்ட நாலு இடங்களில் நியமனம் செய்யப்படுகின்றனர். விர்ச்சுசா ஐடி நிறுவனத்திலிருந்து இன்ஜினியர் ஃபர்ஸ்ட் நியூரல் ஹேக்கத்தான் 2025 என்ற பெயரில் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. மொத்தம் இரண்டு பிரிவுகளில் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. அதன்படி சாப்ட்வேர் இன்ஜினியர் மற்றும் சாப்ட்வேர் டெஸ்டர் பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளன. இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்வோர் 10 மற்றும் பிளஸ் டூவில் 65% மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றிருக்க வேண்டும். அதேபோல் பிஇ, பிடெக் பிரிவில் information technology, ECE, computer science engineer அல்லது தொடர்புடைய பிரிவில், அதாவது data science, AI or ML, cyber security உள்ளிட்ட பிரிவுகளில் படிப்புகளை முடித்திருக்க வேண்டும். மேலும் சாப்ட்வேர் இன்ஜினியர் பணியை விரும்புவோருக்கு data structures, OOPS concepts, OS general concepts, MySQL basics, SQL, MySQL joins, MySQL subqueries, basics and recursion, core Java தெரிந்திருக்க வேண்டும். சாப்ட்வேர் டெஸ்ட் பணி இருக்க வேண்டும். சாப்ட்வேர் டெஸ்ட் பணிக்கு Python, OOPS concepts, OS general concepts, MySQL basics, SQL, MySQL joins, MySQL, Selenium, automation, core Java, manual testing தெரிந்திருக்க வேண்டும். பணிக்கு தேர்வாகும் நபர்களுக்கு குறைந்தபட்சமாக ஆண்டுக்கு ரூ.5 லட்சம் சம்பளம் வழங்கப்படும். அதிகபட்சமாக ரூ.6.5 லட்சம் வரை வழங்கப்படும். இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்ய அக்டோபர் 3ஆம் தேதி கடைசி நாளாகும். தேர்வாகும் நபர்கள் நாலு இடங்களில் நியமனம் செய்யப்பட உள்ளனர். அதன்படி சென்னை, ஹைதராபாத், பெங்களூர் மற்றும் புனேவில் உள்ள அலுவலகத்தில் பணியமர்த்தப்படுவார்கள்.